இனி வருங்காலத்தில் நம்ம எல்லாருமே நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2005 கேப்டன் மதுரையில ஆரம்பிக்கும் போது அந்த மாநாட்டுல குறைஞ்சது 35 லட்சம் பேர் அந்த மாநாட்டுல கலந்துக்கினாங்க. 1500 கிலோமீட்டருக்கு பேனர்கள் வச்சாங்க. நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து வந்தாலும் சரி, சென்னையில இருந்து வந்தாலும் சரி, கன்னியாகுமரியில வந்தாலும் சரி, கேப்டன் முகத்தை பார்த்துட்டு போனாலே அந்த மாநாடு இடத்துல போய் நம்ம சேர்ந்துருவோம். அப்படிப்பட்ட கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எங்க அப்பா நம்ம கேப்டன் அந்த மாதிரி எங்க தொண்டர்களை வளர்த்திருக்கான். இது இன்னைக்கோ நேற்று ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை இந்த கட்சி. ஏன் இதெல்லாம் நம்ம சொல்லி காமிக்கணும்? இந்த 20வது ஆண்டு துவக்க நாள்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே நம்மளை வந்து கிண்டலும் கேலியும் செய்யறாங்க. இந்த மாதிரி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து முன்ன மாதிரி இல்ல, அந்த கட்சி வந்து 1% தான் இருக்கு, 2% தான் இருக்கு அப்படின்னு தேவையில்லாத வதந்திகளும் தேவையில்லாத குற்றச்சாட்டும் மக்கள் மனதை மக்கள் மூளையை செலவு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த 1% 2% வாக்குகள் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்குன்னா, இன்னைக்கும் கோயம்பேட்டில் எங்க கேப்டன் எங்க மண்ணுக்குள்ள இருந்தாலும் தினமும் 10,000 பொதுமக்கள் வந்து கேப்டனை தரிசிச்சுட்டு போறாங்களே, அதெல்லாம் எதோட பேருக்கு அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யார்? இதெல்லாம் எங்க போகும்? இதெல்லாம் உங்களை ஓட்டு கணக்குல வராதா? இன்னைக்கு சொன்னாங்க கேப்டன் மறைவுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அவ்வளவுதான் அப்படின்னா. அப்படி பாத்தீங்கன்னா திமுக யார் ஆரம்பிச்சா? அண்ணா ஆரம்பிச்சாரு. அண்ணா மறைவுக்கு பிறகு திமுக காலியாக வேண்டியதானே? அஇஅதிமுக யார் ஆரம்பிச்சா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு. அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அஇஅதிமுக காலியாக வேண்டியதானே? இன்னைக்கு வரைக்கும் அவங்க கட்சி நடத்தி ஆட்சி செஞ்சு மக்கள் மனதில் இருக்காங்களே. அது மட்டும் இல்ல, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் மறைவுக்கு பிறகு அந்த கட்சி காலியாகிட்டு கேப்டனோட ஆசைகள், கேப்டனோட லட்சியம், அதை தொடர்ந்து எங்க தொண்டர்களும் சரி, அவர் மகனாக நானும் சரி, எங்க அப்பாவோட லட்சியத்தை எதுவாக இருந்தாலுமே இந்த பூமி சுற்றுமலை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கும். ஏன்னா இந்த கட்சியில என்ன உங்களுக்கு என்ன அப்படியே கோடிக்கணக்கா இன்வெஸ்ட் பண்ணி பிசினஸ் மேன், தொழிலதிபர், அப்படியே லட்சக்கணக்கான நடிகர்கள் இந்த மாதிரி ஆரம்பிச்ச கட்சியா இது? சாதா கூலி விவசாயி செய்யறவங்க விவசாயம் செய்யறவங்க, கூலி தொழிலாளி பரவ நடுத்தர மக்கள் ஆரம்பிச்ச கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதுதான் கேப்டனோட மாஸ், அதுதான் கேப்டனோட கெத்து. இன்னைக்கு நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் சைனா போயிருந்தேன், உங்க எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு அங்க எவ்வளவு தமிழர்கள் இருந்தாலுமே முதல்ல வந்து தம்பி அங்க முதல்ல வந்து எனக்கு கை கொடுக்கறது யாருன்னா அந்த ஏர்போர்ட்ல கிளீன் பண்றவங்கள இருந்து டிரைவர்ல இருந்து இந்த மாதிரி தான் தம்பி நான் நம்ம கட்சி நம்ம கார்டு எடுத்து சிங்கப்பூர்லயும் சைனாலையும் எனக்கு காமிக்கிறான். இது எப்படி? அந்த மாதிரி நடுத்தர மக்கள் ஆரம்பித்த கட்சி தான். ஒரு எளிமையானவங்க, விவசாயிங்க, கூலி வேலை செய்யறவங்க தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இப்போ வந்து ஏதாச்சும் கேப்டன் இருந்த காலத்துல ஒரு நிகழ்ச்சி, அவருக்கு முன்னாடி கேப்டனை பார்க்க வாய்ப்பு இல்லை. என்னைக்குன்னா இன்னைக்கு நாம அரசியலுமே இப்ப கட்சியில என்னன்னா ஒரு 250 ரூபா 300 ரூபாய் தினம் கூலிக்கு வேலை பார்க்கறவங்க. அவர் வந்து அன்னைக்கு வேலை முடிஞ்சிட்டு இவருக்கு ஓடி போய் இவர் ஆபீஸ்ல போய் நிக்கிறாரு. அண்ணா எனக்கு கூலி கொடுங்க, எனக்கு நாளைக்கு நாளைக்கு கூட நீங்க கொடுங்காட்டி பரவாயில்ல, இன்னைக்கு இருக்க கூலி எனக்கு வேணும் அப்படின்னு கேக்குறாரு. ஏன் இன்னைக்கு கேட்கிற நாளைக்கு நாளைக்கு வேணாம் அப்படின்னா, இல்ல என் தலைவர் வராரு, நான் போய் கொடி கட்டணும், பேனர் ஒட்டணும், போஸ்டர் அடிக்கணும். தினமும் 300 ரூபாய் 400 ரூபாய் உழைக்கிறவங்க இன்னைக்கு போய் இதை சொன்னோடனே நண்பர் வந்து பூரிச்சு போயிட்டார். என்னப்பா ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் தான் இன்னைக்கு அவங்களுக்கு தினக்கூலி, அதை கொடுத்தாலே இன்னைக்கு போய் என் தலைவர் கேப்டன் வர்றாரு, அவருக்கு கொடி கட்டணும் பேனர் கட்டணும்ன்றாங்களே, இது எப்படி அப்படின்னா இதுதாங்க கேப்டன். ஏன்னா இங்க இருக்க ஒவ்வொருக்குள்ளேயும் கேப்டன் இருக்கிறார். இங்க இருக்க ஒவ்வொருத்தங்களுக்குமே கேப்டன் ஏதாவது மனசுல உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி இருப்பார். இப்ப கூட அண்ணன் சொன்னா இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, உண்மைதான். ஏன்னா எனக்கு வரும்போதுல இருந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம தான் இருந்தது. இங்க இருக்க சரி ஆச்சா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஃப்ரெஷ்ஷா இருக்க, சூப்பரா இருக்க, இன்னும் எனக்கு எக்ஸ்ட்ரா புத்திர உள்ள பூந்த மாதிரி இருக்கு. ஏன் அந்த உடம்பு சரியில்லை? இப்ப இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே தமிழ்நாடு முழுவதும் நம்ம சுத்திட்டு இருக்கோம் பல்வேறு பொதுக்கூட்டம்னால கொஞ்சம் டயர்ட். எனக்கு எதுவுமே எனக்கு இப்ப தெரியல. 10 மணி ஆக போது இன்னும் இப்பயும் பெண்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்களே, இதுதான் எங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒரே ஒரு பெண் தலைவர் யாருன்னா அது திருமதி பிரேமலதா விஜயகாந்த், நம்ம பொதுச் செயலாளர் மட்டும்தான். அது வேற யாருமே இல்லை. இன்னைக்கு நீங்க தமிழ்நாடு எல்லா தலைவர் போட்டோவும் போடுங்க, அதுல வெறும் நம்ம பிரேமலதா அவங்க நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவங்களோட போட்டோ மட்டும்தான் இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா கேப்டன் முன்னாடியே சொல்லியிருப்பார், என் பொண்டாட்டி நிழல் சக்தி அல்லடா நிஜ சக்தி. இன்னைக்கு இவ்வளவு சக்திகளை முன்னாடி நீங்க உட்கார்ந்து இருக்கீங்களே, நீங்க தான் உண்மையான சக்தி. இந்த தமிழ்நாட்டை மாற்றி அமைக்கணும். இந்த ஆளும் திமுக அரசை ஓடோட விரட்டுறதுக்கு இந்த பெண்களாக உங்கள் சக்தி தான் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
நூறுக்கும் பீருக்கும் சோறுக்கும் விலை போகாமல் ஒவ்வொரு தேர்தலையுமே வாக்களித்தீங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக ஏதோ தான் தான் அப்படின்னு இருக்கான், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதே ரெண்டு கை ரெண்டு கால் தான் நமக்கு ஒண்ணு, அவங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கா என்ன? இன்னைக்கு என்ன தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திமுக என்ன ஒரு வித்தியாசம்? அவங்க பொருளாதாரத்துல கொஞ்சம் வசந்து இருக்காங்க, நாங்க பொருளாதாரத்துல கொஞ்சம் கீழே இருக்கோம், அவ்வளவுதான். அதை விட்டுட்டா நீங்க வந்து தான் தான் அப்படின்னீங்கன்னா, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட காலம் தான், எப்பயுமே உங்க காலம் இருக்காது. ஏன்னா கேப்டன் வரும்போது 10 வருஷம் ஆட்சிக்கே வராம எப்படி திண்டாடி தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இன்னைக்கு கேப்டன் இல்லாத போது கேப்டன் இல்ல அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுவரைக்கும் நீங்க கேப்டனை பார்த்திருப்பீங்க, பிரேமலதா விஜயகாந்தை பார்த்திருப்பீங்க. இப்ப இவங்க இரண்டு பேரும் கலந்து இந்த விஜய பிரபாகரன் நீங்க பாப்பீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, முத முதல்ல அரசியல் மேடைக்கு ஏறும்போது எனக்கு என்ன 25 வயசு இருந்திருக்கும். அப்போ கேப்டன் போய் சொன்ன அப்படின்னு கேப்டன் உடல் குறைவா இருக்கும்போது கேப்டன் சொல்றாரு இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் தயக்கமா இருந்தது. அப்ப அப்பா சொன்னார், தைரியமா போ, நம்ம தொண்டர்கள் கூட என்னைக்குமே துணை நிப்பாங்கன்னார். இந்த செகண்ட் வரைக்கும் எங்க தொண்டர்கள் தான் என் கூட நின்று தைரியமா இருக்கான், எனக்கு புத்துணர்ச்சி கொடுத்துட்டு இருக்கான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க. ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் புரியும், ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் நீங்க சொல்லுவீங்க. திருமதி பிரேமலதா விஜயகாந்துக்கு வந்து ஜான்சி ராணி அப்படின்னு பட்டம் வச்சது சும்மா இல்ல, உண்மைதான். ஏன்னா கேப்டன் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லா இருக்கும் போது நம்ம கட்சியை குதிரை மாதிரி சவாரி செஞ்சுட்டு தன் குடும்பத்தையும் கேப்டனையும் முதுகுல அந்த குழந்தை மாதிரி கட்டிட்டு ஒரு பெண்மணி இந்த செகண்ட் வரைக்கும் இந்த கட்சிக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் உழைச்சிட்டு இருக்காங்க. பெண்களாக நீங்கள் ஒரு சின்ன ஆதரவு மட்டும் முரசுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா எல்லா பசங்களும் காலி. ஏன்னா கேப்டன் எப்பவுமே சொல்றாரு, ஒரு வாட்டி தேமுதிக ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா என்னைக்குமே எங்களை இறக்க முடியாதுன்றாங்க. அதுதான் உண்மை. எங்க ஆட்சிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு தேர்தலையும் தேமுதிக சுத்தி ஒரு நாடகம், ஒரு சூழ்ச்சி நடக்கும். அதுல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பிம்பத்துக்கு மக்கள் மத்தியில தள்ளி பண்றாங்க. அது எங்களுக்கு வாக்கு சதவீதம் குறை. இன்னைக்கும் தெரு தெருவா ரோடு ரோடா எங்க போனாலுமே நீங்க மக்கள் இந்த சிகப்பு மஞ்சள் கருப்பு கொடி பார்த்தாங்கன்னா ஓடி வராங்க, ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்காதா அப்படின்ட்டு.
அந்த வயசு நான் 25 வயசு அரசியலுக்குள்ள வரும்போது உங்க வீட்டு மகனாக என்னை ஒரு செகண்ட் நீங்க சிந்தக்காகவும் தன் சொந்த வேர்வையும் ரத்தையும் உழைச்சி இந்த தொண்டர்களுக்கு என்ன அந்த செகண்டுக்கு எல்லாத்தையுமே நான் தூக்கி போட்டு நீங்க தம்பியா எங்க தொண்டர்கள் கூப்பிட்டாங்க, நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன். இனி உங்க கூட மட்டும்தான். ஏன்னா எந்த செகண்ட் தாட்டுமே எனக்கு இல்லை. நான் வந்து வேலைக்கு போனோம், நான் வந்து இது பண்ண எதுவுமே இல்லை. எங்க கட்சி, எங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சி. ஏன்னா இங்க இருக்க ஒவ்வொரு மகனோட கடமை தன் தந்தையோட கனவை நிறைவேற்ற. நம்ம கேப்டனோட கனவு என்ன? இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தயாரா இருக்கணும். வெறும் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டுட்டே இருந்தா ஒன்னும் ஆக போறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு இந்த ராணிப்பேட்டையில எத்தனை பிரச்சனைகள், இன்னைக்கு வந்து அந்த லெதர் ஃபேக்டரி எத்தனை ஃபேக்டரி இருக்கு, அந்த கழிவு நீர்னால இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்து, கேன்சர் வந்து, யானைக்கால் வந்து இன்னைக்கு எத்தனை பேர் பாதிச்சிருக்கீங்க. அது உங்க குடும்பத்திலயும் இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியுதா? அது எதுவும் மாத்த முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக மாத்த முடியும். கேப்டன் சொல்லுவாரு, சொல்வத மாதிரிதான் முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது கேப்டன் சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நீங்க நம்ம மனோகரனுக்கு ஒரு வாட்டி கொடுத்தீங்க. இந்த மாதிரி எத்தனையோ நல்ல உள்ளங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருக்காங்க. மீண்டும் நம்ம மனோகரனுக்கு நீங்க ஒரு வாய்ப்பை நீங்க கொடுத்து அவர் மீண்டும் எம்எல்ஏ வரும்போது அண்ணனோட அவர் தம்பியாக நானும் இந்த தொகுதியில இறங்கி மக்களோட மக்களா வேலை பார்க்க தயாரா இருக்கிறோம். நீங்க யாரும் ஒன்றும் பெரிய எனக்கு பணம் வேணும், காசு வேணும், நான் ஏசி கார்ல போனோம், எனக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் மக்கள் யாருமே கேட்கல. சாதாரண அடிப்படை வசதி தான் கேட்கிறீங்க. அந்த அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்க முடியாம இவங்க 60 வருஷமா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களாக நீங்கள் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்க. உங்க வீட்டுல ஒரு டிரைவரோ இல்ல ஒரு சமையல்காரங்களோ வேலைக்கு வரும்போது உனக்கு எவ்வளவு வருஷமா வண்டி ஓட்டுற எக்ஸ்பீரியன்ஸ், உனக்கு எவ்வளவு வருஷம் சமைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், நல்லவனா கெட்டவனான்னு சிந்திக்கிறவங்க உங்களை ஆட்சி செய்யறவங்க எதுக்கு நீங்க அந்த சிந்தனை கொண்டு போக மாட்டீங்க? ஒரு செகண்ட் நீங்க சிந்திச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நீங்க சரியா இருக்கீங்களா தவறா இருக்கீங்களா. இது வேற ஒண்ணும் இல்ல, வெறும் காசு கொடுத்து மக்கள் ஓட்டை வாங்குறாங்க, நோட்டுக்காக கொடுத்து ஓட்டை வாங்குறாங்க. அந்த 1000 2000 எவ்வளவு நாள் உங்களுக்கு கொடுக்கும்? அந்த 1000 2000 ஒரு நாள் நீங்க மூடி வச்சிட்டீங்கன்னா வேணாம் போங்கடா நீங்க துரத்துனீங்கன்னா அடுத்த 5 வருஷம் உங்கள் ஆண்டு பொற்காலமான ஆட்சி அமைக்க முடியும். இது நிச்சயம். எல்லாருமே 70 வயசு மேல வந்துட்டாங்க. இதுக்கு இப்ப இருக்க தலைவர்கள் எல்லாமே. இன்னும் அடுத்தது வந்து இளைஞர்கள் காலம். மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் கரெக்டா சிந்திச்சு செயல்படணும்.
எங்க தலைவனுக்கு ஓட்டு போடுவாங்க
இன்னைக்கு சில பேர் சொல்லுவாங்க விஜய் பிரபாகர் வந்து வாரிசு அரசியல் பண்றாருன்ட்டு.
நான் வாரிசு அரசியல் பண்றேன்னு எனக்கு தெரியாது. ஏன் இதை சொல்றேன்னா, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எங்க அப்பா எங்க தாத்தா 6 வாட்டி முதல்வர் இல்ல, எங்க அப்பா துணை முதல்வர் இல்ல, மேயர் இல்ல. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அடுத்த இளைஞர் தலைவருக்கு நம்ம அண்ணாமலை அண்ணன் இருக்கார். இன்னைக்கு ஒண்ணு அண்ணாமலை அண்ணன் வந்து அவர் சொந்த காசை மக்களுக்கு செலவு செய்யல. பிஜேபி தங்க டெல்லியில இருக்க அவர் இங்க ஒரு பொறுப்பாளரா போட்டு அவர் அண்ணன் வேலை பார்க்கிறார். தப்பு இல்ல, நல்லது செய்யட்டும். ஆனா விஜய் பிரபா ஒரு இளைஞனா இன்னைக்கு நான் இங்க வரும்போது மக்களை நீங்க அன்னைக்கு நான் முத முதல்ல அரசியல் மேடையில ஏறும்போது அன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிடர்கள் எந்த எம்எல்ஏ இல்ல, மந்திரி இல்ல, எம்பி இல்ல, கவுன்சிலர் இல்ல. அன்னைக்கு கேப்டன் உடல்நலை குறைவு. இது எல்லாம் தாண்டி பொருளாதாரத்துல வந்து நாங்க குறைவா இருக்கோம். இது எல்லாம் தாண்டி துரோகத்தில் சூழ்ச்சியும் அன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிடம் தள்ளப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சியும் புரிஞ்சியும் தைரியமாக ஒரு இளைஞனாக நான் இந்த ஒரு படி எடுத்து வைக்கிற நாள் மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்ட்டு உங்க வீட்டு மகனா நான் உரிமையோட உங்களுக்கு கேட்பேன். ஏன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் ஏதோ புதுமையா சென்னையில பண்றோம், ஒரு ரேஸ் நடத்துறோம். அது எத்தனை பேர் நீங்க பாத்தீங்க அந்த ரேஸ்? யாராச்சும் பாத்தீங்களா? சென்னைக்குள்ள ரேஸ் ஓட்டுறது. ஆனா நம்ம கொஞ்சம் ஓவர் ஸ்பீடா போனா வழியை நிறுத்தி ஓவர் ஸ்பீடுன்ட்டு போலீஸை வச்சு லஞ்சம் வாங்குறது, ஊழல், லஞ்சம் செஞ்சு ஊழல் செய்யறது. அப்போ ஃபாஸ்டா போனா தப்பு, ஆனா ரேஸ் ஓட்டும் போது ஃபாஸ்டா போனா தப்பு இல்லை. அந்த ரேஸ் நடத்துறது குறைஞ்சது 400ல இருந்து 500 கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க அரசாங்கம் சார்பா. அந்த அதான் அண்ணன் கேட்க, யார் அப்பா வீட்டு காசு அங்க செலவு செஞ்சாங்க? அந்த 400ல இருந்து 500 கோடி எங்களுக்கு வேணாம், எங்க சோழிங்கர் மக்களுக்கு அவ்வளவு காசு எங்களுக்கு வேணாம். ஒரு 5 கோடியில இருந்து 10 கோடி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு சின்ன சின்ன அடிப்படை வசதிங்க மக்களுக்கு நாங்க செலவு பண்ணிட்டு போயிருப்போமே. அந்த ரேஸ் யாருக்கு? சாதா தொழிலாளருக்கா, ஏழ்மையான மக்களுக்கா? பணக்கார வீட்டு பசங்க வந்து வண்டி ஓட்டுறாங்க. அவங்க நீங்க 500 கோடி செலவு செஞ்சா வண்டி ஓட்டணும் இல்லை, அது ஸ்ரீபெரும்புத்தூர்ல ரேஸ் ட்ராக் இருக்கு, அவன் காசு கொடுத்தா ஓட்ட போறான். வேணும்னா கிராண்ட் பிரிக்ஸ் மொனாக்கோல இருக்கு, அங்க போய் அவன் போய் ஓட்ட போறான். நீங்க எதுக்கு 500 கோடி ரூபாய் செலவு செஞ்சு இருந்த செஞ்ச கருப்பு பணத்தெல்லாம் வெள்ளையாக்கி ஒரு ரேஸை நடத்தி மக்கள் மனசில் ஏதோ ஒரு புதுமையா கொண்டு, இது வெறும் போட்டோ ஷூட்டான ஆட்சி தான் இந்த திமுக செஞ்சிட்டு இருக்கு. இதை யாருக்கும் பேச எந்த எல்லாம் கேட்டா பயப்படுவாங்க. தேசிய முற்போக்கு கேப்டன் சொல்ற மாதிரிதான் எங்களுக்கு அடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லை. எங்களுக்கு என்ன, எங்களுக்கு எதுவுமே இல்லை, நாங்க சொல்லி பேசி போயிட்டே இருப்போம். அண்ணன் எனக்கு உண்மையிலே பிடிக்கும். ஆனால் அவரை பத்தி விமர்சனம் வந்து அவர் தான் எங்களை தள்ளுறாரு தவிர எங்க தானா வந்து நாங்கள் விமர்சிக்கணும்ட்டு எங்களுக்கு ஒன்றும் ஆசை இல்லை. நீங்கள் தான் எங்களை தள்ளுறீங்க, எங்களை வந்து விமர்சனம் செய்யுங்கன்ட்டு. அந்த மாதிரி தான் உங்க ஆட்சி லட்சணம் இருக்கு. அதுக்காக தான் நீங்க தான் எங்களை தள்ளுறீங்க விமர்சனம் செய்ய தவிர எங்களுக்கு ஒன்றும் இது ஆட்சியை விமர்சனம் எங்களுக்கு ஒன்றும் ஆசை ஒன்றும் இல்லை. நீங்க எதை கேப்டன் ஒரு இதுல சொல்லுவார், எனக்கு எந்த எம்எல்ஏ வேணாம் சாமி, நீங்க வந்து மக்கள் நல்லது செஞ்சா போதும், எல்லாரும் நானே கொடுத்துறேன். அதே தான் நாங்களும் சொல்றோம், மக்களுக்கு நீங்க நல்லது செஞ்சா நாங்க எதுக்கு இங்க இருக்க போறோம்? மக்களுக்கு நல்லது செய்யாத நேரத்தினால் இன்னைக்கு புது புது கட்சிகள் புது புது தலைவர்கள் வராங்க. இன்னைக்கு மக்களாக நீங்கள் இன்னும் சிந்திக்கணும், கரெக்டான தலைவர் யாரு நீங்க வந்து சூஸ் பண்ணும் அடுத்த கட்ட இதுல.